அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தமிழ் மன்னன் கவிஞர் நாதன் ரகுநாதன். நமது தமிழ் உலக மையம் சேனல் அலைபேசி கவியரங்கில் டாக்டர் கலைஞர் என்ற தலைப்பில் கவிதை வாசிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் நமது கவிதை வாசிப்பில் பங்கு பெற்று கவிதை வாசிப்பவர் கவிஞர் ஆலம்பாபா, அகரிசி ஆலம்பாபா அவர்கள், திருப்பூர்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் உலக மையம் யூடியூப் சேனலுக்கும் நடுவர் முனைவர் கவிஞர் நாதன் ரகுநாதன் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய அலைபேசி கவியரங்க தலைப்பு டாக்டர் கலைஞர். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்க. கடல் கரையிலே உதய சூரியன், அண்ணா அருகிலே கலைஞரின் தவம். பிறப்பு முதல் இறப்பு வரை எத்தனை போராட்டம், கலைஞரின் சத்திய போராட்டம். தண்டவாளத்தில் தலையை வைத்து தொண்டு செய்த தலைவருங்க. திராவிட மக்கள் உரிமை வளர்த்து தமிழ்நாட்டை காத்த முதல்வருங்க. முத்தமிழ் அறிஞர் செந்தமிழ் காக்க எத்தனை போராட்டம். உலகில் தமிழ் மொழியை செம்மொழியாக்கி அத்தனை சிறப்பாக்கம். எத்தனை திட்டங்கள், அத்தனை சட்டங்கள், மக்கள் நலம் அக்கறை கொண்ட தலைவருங்க. சித்தனை போல எத்தனை ஞானம், சரித்திரம் படைத்த நம் கலைஞருங்க. தமிழ்தாய் மகனே முத்தமிழ் அறிஞருங்க. திராவிடர் மனதில் என்றும் வாழும் தலைவருங்க. சாதனை படைத்த தலைவர் வாழ்க. சரித்திரம் விதைத்த கலைஞர் வாழ்க. டாக்டர் கலைஞர் வாழ்க. நன்றி.